ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது எஸ்கியூஎல். ஸோ நம்ம எம்எஸ் எஸ்கியூஎல்ல keys keys and constraints. So key எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இப்போ கடைசியாக நீங்களே அதை செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மூணு டேட்டா நம்ம இன்சர்ட் பண்ணுறோம் அப்படின்னா எந்த கீயும் அப்ளை பண்ணாமல் ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணும்போது மல்டிப்புள் காப்பீஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறை அந்த இன்சர்ட் பண்ணுற டேட்டாவை எக்ஸிக்யூட் பண்ணும்போது, ஸோ அப்போ என்ன ஆகும்னா மல்டிபிள் காப்பீஸ் க்ரியேட் ஆகும்போது டூப்ளிகேட் நிறைய க்ரியேட் ஆகும், டூப்ளிகேட்ஸ். ஸோ ரெண்டு மூணு பேருக்கு நானும் பார்த்தேன், நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டு என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் எனக்கு காப்பீஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மல்டிபிள் காப்பீஸ், அதாவது டூப்ளிகேட்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கீ யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் சொல்லியிருக்கோம் யூனிக்லி ஐடென்டிஃபைடு ரெக்கார்ட்ஸ், அதாவது ரோவில் உள்ள டேட்டா யூனிக்காக தான் இருக்கணும். நீங்கள் ஒரே டேட்டாவை மல்டிபிள் ரெக்கார்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தேவையில்லாமல் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு ஆக்குப்பை ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் அவுட்புட்டில் செலக்ட் பண்ணி போட்டு அவுட்புட் பார்க்கும்போது கூட அந்த டூப்ளிகேட் ரெக்கார்டும் சேர்த்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த ப்ராப்ளத்தை நம்ம ரெக்டிஃபை பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னா கீஸை யூஸ் பண்ணணும். ஸோ கீஸை யூஸ் பண்ணுறதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டூப்ளிகேட் டேட்டாவை அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு நம்ம ப்ரைமரி கீ, யூனிக் கீ அப்படின்னு ரெண்டு கீ இருக்குது. ஸோ அந்த கீழே ஏதாவது ஒரு கீ, ஸோ நம்ம ப்ரைமரி கீ யூஸ் பண்ணும்போது அதை ரெக்டிஃபை பண்ணலாம் அந்த ப்ராப்ளத்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா data integrity. So data integrity அப்படின்னா டேட்டா டூப்ளிகேட் இல்லாத, அதே மாதிரி நல் வேல்யூ இல்லாத டேட்டா நமக்கு டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆகணும். ஸோ அதுக்காகவும் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம் கீஸை. அடுத்தது ரிலேஷன்ஷிப். ஸோ நம்ம இது வரைக்கும் ஒரு டேபிளை வச்சு தான் பார்த்துருப்போம், டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள், மூணு டேபிள், நாலு டேபிள்லாம் யூஸ் பண்ணுவோம். ஒரே டேட்டா பேஸுக்குள்ளே மல்டிபிள் டேபிள்ஸ் எடுத்துப்போம். அந்த மல்டிபிள் டேபிளில் ரிலேஷன்ஷிப், இப்போ ஃபஸ்ட்டு டேபிள்லேருந்து டேட்டாவை செகண்ட் டேபிளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ நம்ம அவுட்புட் பார்க்கும்போது ரெண்டு மூணு டேபிளுக்கு இடையில ரிலேஷன்ஷிப் எடுப்போம். ஸோ அதெல்லாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் கீஸை யூஸ் பண்ணாமல் நாலு டேபிளை ஒன்றா நீங்கள் கம்பைன் பண்ண முடியாது. ஸோ மல்டிபிள் டேபிளை கம்பைன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தனியாக கீஸ் இருக்குது, ஃபாரின் கீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபாரின் கீ யூஸ் பண்ணும்போது தான் ஒன்றுக்கு மேலே டேபிள்லேருந்து நீங்கள் டேட்டாவை அவுட்புட்டாக எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபாரின் கீ யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ ரெஃபரன்ஸ் எடுக்கிறதுக்காக. ஸோ அதுக்கும் நீங்கள் கீஸை யூஸ் பண்ணி இருக்கணும். ஸோ கீஸை யூஸ் பண்ணால் மட்டும்தான் மல்டிபிள் டேபிள்லேருந்து நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை கண்டுபிடிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் காலேஜே எடுத்துக்கிட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டா இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? என்ன வித்தியாசம்? உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற டேட்டாவுக்கும் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டாவுக்கு என்ன வித்தியாசம்?
அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது ஒரிஜினல்.
உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் என்ன டேட்டா இருக்குன்னா, உங்கள் நேமு, உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் அப்பாவோட நேமு, அப்பாவோட ஃபோன் நம்பர், நீங்கள் ப்ரீவியஸாக நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, காலேஜில் படிச்சீங்க, ஸோ மார்க்கு, இந்த மாதிரி அகாடமிக் ரிலேட்டட் டீட்டெயில் தான் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். ஆனால் இதுவே அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அகாடமிக் ரிலேட்டட் டீட்டெயிலாக இருக்காது. உங்கள் நேம் இருக்கும், உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், உங்கள் அட்ரஸ் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும், அதுக்கப்புறம் கூட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு செமஸ்டரும் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், எவ்வளோ பெண்டிங் இருக்குது, இந்த டீட்டெயில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காது. கரெக்டாக? ஆனால் ரெண்டு டேபிளுமே வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டது தான். ஸோ பர்டிகுலராக ஒரு பர்சன், ஒரு ராஜா அப்படின்னா ராஜாவோட டேட்டா தான் இங்கே இருக்கும் அங்கேயும் இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு காலம் மட்டும் மாறி இருக்கும். சரிதானே? இப்போது உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளதுலேயும் நேம் இருக்கும், ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இது மூணுமே இருக்கும், கூட அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில் ஆட் ஆகிருக்கும். ஆனால் ரெண்டுலுமே உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதே வந்து ரிலேஷன் டேட்டா பேஸ் தான். ஸோ அப்போது ஏதாவது ஒன் ஆர் டூ டேபிள், அது ஒன் ஆர் டூ டேபிளோ த்ரீ டேபிளோ இல்லை ஃபோர் டேபிளோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா one or two column match ஆனால் போதும், மல்டிபிள் டேபிளில் நம்ம ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த ரிலேஷன்ஷிப்லாம் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா கீஸ் ரொம்பவே முக்கியம். இது வரைக்கும் நம்ம ஒரு டேபிள் வச்சு தான் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் மல்டிபிள் டேபிள்ஸை வச்சு பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம keys and constraint, so key use பண்ண போகிறோம், கன்ஸ்ட்ரைன் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு கீயுமே யூஸ் பண்ணியிருக்கோம். பிரைமரி கீ யூஸ் பண்ணியிருக்கோமா? ஒரே ஒரு டேபிளில் பிரைமரி கீ யூஸ் பண்ணி காட்டியிருந்தேன். Not null use பண்ணியிருக்கோமா? கடைசியாக யூஸ் பண்ண டேபிள்லேயே நம்ம not null use பண்ணியிருந்தோம். ஸோ கீக்கும் கன்ஸ்ட்ரைனுக்கும் என்ன வித்தியாசம், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீ வந்து ரெண்டு வேலையை பண்ணும். ஒன்று, யூனிக்காக டேட்டாவை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூனிக் அப்படின்னா டூப்ளிகேட் இருக்காது. டூப்ளிகேட் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம பிரைமரி கீ, ஸோ நார்மலாக கீ யூஸ் பண்ணிப்போம். இதை கன்ஸ்ட்ரைன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி இருக்காது, ரூலாக இருக்கும். ஸோ அங்கே ரூலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ not null example not நல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரூல், அந்த அந்த ரெக்கார்டில் அந்த ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் நல் அப்படிங்கிற நல்லுன்னு ஒரு வேல்யூவை நீங்கள் ஸ்டோரே பண்ண முடியாது. அதாவது எம்டியாக அந்த ஃபீல்டை விடவே கூடாது அப்படின்னா நீங்கள் கன்ஸ்ட்ரைன் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதுவே நீங்கள் ப்ரைமரி கீ போனீங்கன்னா யூனிக்காக பண்ணலாம். அதே மாதிரி அது கூடவே வந்து நாட் நல்லும் சேர்ந்தே வந்துடும் ப்ரைமரி கீழே. ஆனால் நாட் நல்லுங்கிற தனி கன்ஸ்ட்ரைன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும்தான், அது ஒரு ரூல் தான், ஒரு ரூலாக அப்ளை ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபீல்டில் நீங்கள் நல் வேல்யூவை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் நல் வேல்யூவாக அங்கே சேவ் பண்ண ட்ரை பண்ணாலும் சேவ் ஆகாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் கீ யூஸ் பண்ணும்போது ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணலாம். ஸோ மல்டிபிள் டேபிளை நீங்கள் ரிலேஷன்ஷிப்பாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஆனால் கன்ஸ்ட்ரைனில் அப்படி கிடையாது, டேட்டாவை வேலிடேட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது அந்த பர்டிகுலர் ரோவில் பர்டிகுலர் அந்த ஒரு செல்லில் நீங்கள் டேட்டாவை நம்ம கொடுத்துருக்க கண்டிஷன் படி, அந்த ரூல் படி, ஸோ not நல் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நல் வேல்யூ நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸோ அதுதான் வேலிடேட் பண்ணும். ஒருவேளை நீங்கள் அப்படி நல் வேல்யூவை கொடுத்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகாது. ஓகேவா? ஸோ இங்கே கன்ஸ்ட்ரைன் வந்து வேலிடேட் பண்ணும். கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு பிரைமரி கீ ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ண யூஸ் பண்ண முடியாது. ஃபாரின் கீன்னு ஒரு கீ இருக்குது. ஸோ ஒரு ஆறு ஏழு டைப் ஆஃப் கீ இருக்குது. ஸோ ஒவ்வொரு கீயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் ஆப்ஷனுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ கன்ஸ்ட்ரைன்லேயும் ஒரு நாலஞ்சு கன்ஸ்ட்ரைன்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கன்ஸ்ட்ரைன்ட்டும் ஒவ்வொரு தனி ஒர்க்கை பண்ணும். ஸோ ஐடென்டிட்டின்னு ஒரு கன்ஸ்ட்ரைன்ட் இருக்குது, நாட் நல்ல்னு இருக்குது, டிஃபால்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய டாப்பிக்கில் அதெல்லாம் பார்ப்போம். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து டேட்டா பேஸுக்கு முக்கியமான ஒரு பார்ட்னா இந்த கீஸ், அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரைன்ஸ். ஸோ ரெண்டுமே முக்கியமான பார்ட்டு. ஸோ இது ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் ஒரு டேபிளை க்ரியேட் பண்ணுறீங்கன்னா அது ஒரு சரியான டேபிளாக இருக்காது, ஒரு யூனிக்கான டேபிளாக இருக்காது. ஸோ என்னெல்லாம் கீ, இப்போ நம்ம எந்த கீலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கீயை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று primary key, unique key, foreign key, composite key. So இது நாலுமே முக்கியமான கீ. இன்னும் ஒரு மூணு கீ இருக்குது. ஸோ அது அதிகமாக யூஸ் பண்ணாத கீ. ஓகேவா? ஸோ மேஜராக நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணக்கூடிய கீ இந்த நாலு டைப் தான். So primary, unique, foreign and composite key. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கீ நம்ம தனித்தனியாக டீப்பாக பார்ப்போம். ஸோ ப்ரைமரி கீனா என்ன? ஸோ ப்ரைமரி கீக்கு ஒரு ஒவ்வொரு கீக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ ப்ரைமரி கீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டேட்டா யூனிக்காக இருக்கணும். அதே மாதிரி நல் வேல்யூவை அலோவ் பண்ணாது. ஓகேவா? ஒரு நல் வேல்யூ கூட அலோவ் பண்ணாது. டேட்டா யூனிக்காக, அதாவது காப்பீஸை அலோவ் பண்ணாது. ஸோ யூனிக் கீன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ யூனிக் கீயும் ப்ரைமரி கீயும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரே மாதிரி ப்ராசஸ் தான் பண்ணும். என்ன பண்ணும் அப்படின்னா யூனிக் கீ யூனிக்கான டேட்டா தான் அலோவ் பண்ணும்.
ஆனால் ஒரே ஒரு நல் வேல்யூ அலோவ் பண்ணும். ரெண்டாவது நல் வேல்யூ வந்துன்னா அது டூப்ளிகேட் ஆகிடும். வித்தியாசம் புரியுதா? ஸோ பிரைமரி கீழே வந்து நல் வேல்யூ அலோவ் பண்ணாது, டூப்ளிகேட்டையும் அலோவ் பண்ணாது. ஆனால் யூனிக் கீ யூனிக்காக அதாவது டேட்டா காப்பீஸ், ஸோ தேவையில்லாத ஒரே டேட்டா ரெண்டு தடவை அலோவ் பண்ணாது. ஆனால் நல் வேல்யூ மட்டும் ஒரே ஒரு தடவை அலோவ் பண்ணும். ஸோ நல்லே ரெண்டு தடவை வந்துன்னா அது டூப்ளிகேட் ஆகிடும். ஓகே, அது ஒன்று தான் இங்கே யூனிக் கீக்கும் ப்ரைமரி கீக்கும் வித்தியாசம். ஸோ ப்ரைமரியில் நல் வேல்யூ அலோவே பண்ணாது, டூப்ளிகேட்டை அலோவே பண்ணாது. ஆனால் யூனிக் கீ டூப்ளிகேட்டை ஒரே ஒரு தடவை மட்டும் அலோவ் பண்ணுது, டேட்டாவை யூனிக்காக மெயின்டைன் பண்ணும். ஸோ அது பேர்லேயே உங்களுக்கு யூனிக் அப்படிங்கிற நேம் இருக்குது. ஸோ அடுத்த ஃபாரின் கீ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு மேலே மல்டிபிள் டேபிளை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, அந்த மல்டிபிள் டேபிளுக்கு இடையில ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபாரின் கீ தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபாரின் கீ ஒரு முக்கியமான கீ. நம்ம டேட்டா பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு டேபிளை பேஸ் பண்ணி டேட்டா பேஸ் இருக்காது. ஸோ ரெண்டு இல்லை மூணு நாலு டேபிளை பேஸ் பண்ணி தான் டேட்டா பேஸ் நம்ம க்ரியேட் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கு ஃபாரின் கீ ரொம்ப முக்கியமான கீ. ஸோ ரெண்டு மூணு டேபிளை லிங்க் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கும் ஃபாரின் கீ யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பேரண்ட்டு சைல்டுன்னு நம்ம டேபிளை பிரிச்சிடுவோம். ஸோ பேரண்ட் டேபிள் அப்படின்னா மெயின் டேபிள்னு ஒன்று இருக்கும். ஸோ உங்கள் காலேஜோட டேட்டா பேஸில் உள்ளது பேரண்ட் டேபிள். உங்கள் டிபார்ட்மெண்ட்டில், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் தனித்தனியாக டேபிளை பிரிக்கிறோம் இல்லையா, அது வந்து சைல்டு டேபிள். ஸோ நீங்கள் அட்மிஷன் போடும்போது ஒரு டேட்டா கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த டேட்டா வந்து பேரண்ட் டேபிள். அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறது, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறது, மற்ற வேறு ஏதாவது கிளப்லாம் கொடுக்கறது, இதெல்லாமே சைல்டு டேபிளாக பிரிச்சுப்பாங்க. ஓகேவா? ஒரு பேரண்ட் இருக்கும், மல்டிபிள் சைல்டு இருக்கலாம், அது எல்லாமே ஃபாரின் கீழே அப்ளை ஆகும். அடுத்த composite key. So composite key கீயை பொறுத்த வரைக்கும் இது தனியாக காம்போசிட் கீன்னு ஒன்று கிடையாது. ப்ரைமரி கீயை தான் காம்போசிட் கீ காம்போசிட் கீயாக யூஸ் பண்ணுவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலமில் அப்ளை பண்ணால் அது ப்ரைமரி கீ. மல்டிபிள் காலமில் அந்த ப்ரைமரி கீயே வந்து மல்டிபிள் காலமில் மல்டிபிள் கீயை யூஸ் பண்ணோம் அப்படின்னா காம்போசிட் கீ. காம்போசிட்னா மல்டிபிள், அவ்வளோதான். ஸோ ஒரு காலமுக்கு பதிலாக ரெண்டு காலம் மூணு காலமில் ப்ரைமரி கீயை யூஸ் பண்ணுவோம், இல்லை யூனிக் கீயை யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணோம்னா அது காம்போசிட் கீ வரும். ஒரு காலம் மட்டும் அப்ளை பண்ணால் அது ப்ரைமரி யூனிக் கீ. அதே ப்ரைமரி யூனிக் கீயை மல்டிபிள் காலமில் பண்ணும்போது அது காம்போசிட் கீ அப்படிங்கிற நேமில் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அடுத்தது ஒவ்வொரு கீயாக நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேவா?